ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் வந்து தினமும் பணம் சேமிக்க என்னென்னலாம் அன்றாட வாழ்க்கையில் செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், அது எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா நம்ம அன்றாடம் செய்கிற செலவுகள்லேருந்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணணும். டெய்லி டெய்லி நம்ம என்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ராக் பண்ணணும். அதாவது ஒருட்டில் எழுதி வைக்கிறது பெஸ்ட்டு. நோட்டில் எழுதி வச்சு அன்னன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதில் வந்து அந்த செலவுகளை வந்து எப்படியெல்லாம் கம்மி பண்ணலாம், கஞ்சத்தனமாக இருக்கணும்னு சொல்ல வரலை, எப்படியெல்லாம் கம்மி பண்ணலாம், ஹோல்சேல் கடையில் வாங்கலாமா, காய்கறி கடையில் வந்து வாங்குறது வந்து எந்த கடைகளில் வாங்கினா நமக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கிடைக்கிது, நல்ல பொருளாக கிடைக்கிது அப்படிங்கிறது சின்ன சின்னதாக நம்ம பண்ணுற விஷயங்களால் கண்டிப்பாக நம்மளால் அன்றாடம் வந்து சேமிக்க முடியும். நம்ம செய்கிற செலவுகள்லேருந்தே சேமிக்கிறது வந்து முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் அதுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன செலவு பண்ணுறீங்க, அதை எப்படி வந்து குறைக்கலாம், என்ன மாதிரி வாங்கினா நமக்கு வந்து அதில் சேமிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணணும். ரெண்டாவது விஷயமா இந்த மாதிரி புத்திசாலித்தனமான சேமிப்புகள்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளால் பெண்களால் கண்டிப்பாக முடியும். ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டுக்காக வந்து காய்கறி வாங்குவோம், மளிகை பொருள் வாங்குவோம், ஏதோ ஒரு விதத்தில் நம்ம செலவு செய்வோம் இல்லையா? நிறைய சிட்டி சைடு உள்ளவங்க வந்து வாட்டர் can வாங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஒவ்வொரு விதமான செலவுகள் செய்வோம். அந்த செலவுகளில் எப்படியெல்லாம் சேமிப்பு பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் தெரியலை அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் டெய்லி டெய்லி நீங்கள் செய்கிற செலவுகளில் வந்து எழுதி வைக்கும்போது அதிலிருந்தே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அஞ்சாவதாக வந்து பணத்தையும் நேரத்தையும் வந்து கவனமாக கையாளணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரெண்டுமே வந்து பணமாக இருந்தாலும் சரி நேரமாக இருந்தாலும் சரி போயிட்டுன்னா திரும்ப கிடைக்காது. பணத்தை கூட நம்மளால் திரும்ப வந்து சம்பாதிக்க முடியும், ஆனால் நேரத்தை வந்து திரும்ப வாங்கவே முடியாது. ஒரு பத்து வருஷ காலம் போயிடுச்சு, இப்போலேருந்து ஒரு பத்து வருஷ காலம் போயிடுச்சு, நீங்கள் சேமிக்கவே இல்லைன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி பார்க்கும்போது பத்து வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்க தோணும். அந்த மாதிரி இருக்கவே கூடாது. எப்பையெல்லாம் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுங்கள். அதே போல் என்னென்ன விதத்துலையெல்லாம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணுங்கள். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ் ஆனவங்க எல்லாமே வந்து இது ரெண்டையுமே ரொம்ப கவனமாக கையாண்டவங்க தான். அதனால் உங்களோட நேரத்தை வீணாக்கவே ஆக்காதீங்க. காலம் வந்து பொன் போன்றது. அதனால் எப்போவுமே வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா அந்த டைமில் என்ன பண்ண முடியும், எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை எப்படி சேமிக்கலாம், அதை எப்படி பெருக்கலாம் அப்படிங்கிறத யோசிங்க.
மூணாவது விஷயமா அன்றாடம் எப்படி சேமிப்பது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம அன்றாடம் என்ன செலவுகள் பண்ணுறோம், அந்த செலவுகள்லேருந்து எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சாலே உங்களாலையும் நிறைய சேமிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ணுற செலவுகளை கண்டிப்பாக ட்ராக் பண்ணணும். அதிலிருந்து எப்படி சேமிக்க முடியும், என்ன மாதிரி விதமான செலவுகளை வந்து குறைக்க முடியும், என்ன மாதிரி பண்ணுனா இதிலிருந்து நம்மளால் வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். அஞ்சு ரூபா பத்து ரூபாலாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக அது அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி, பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாயாக இருந்தால் கூட அது உங்களோட சேமிப்பு தான். அதில் ஒரு ரூபாய் உங்களுக்கு வந்து லாபம் இருந்தால் கூட அது வந்து உங்களோட சேமிப்பில் தான் சேரும். அந்த ஒரு ரூபாயை நீங்கள் வந்து சேமிப்புக்காக ஒதுக்கணும். ஒரு செலவு பண்ணுறீங்க இன்றைக்கி, உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு செலவு பண்ணுறீங்க, அதை இந்த கடையில் வாங்கினா பத்து ரூபாய்க்கும் வேறு கடையில் வாங்கினா எட்டு ரூபாய்க்கும் கிடைக்கிது அப்படின்னா அந்த ரெண்டு ரூபாய் கம்மியாக கிடைக்கிற கடையில் வாங்கினா அந்த ரெண்டு ரூபா வந்து நமக்கு வந்து சேமிப்பு. அந்த ரெண்டு ரூபாயை நீங்கள் அன்னைக்கு வந்து உங்களோட சேமிப்பில் வந்து சேர்த்துக்கணும். நாலாவது விஷயமா இதெல்லாம் முடியுமா, இந்த மாதிரியெல்லாம் சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். நம்ம நினச்சா கண்டிப்பாக எதுவுமே சாத்தியம்தான். எதுவானாலுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு நினைக்கணும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு சேமிப்பும் சின்ன சின்ன சேமிப்பு தான் நம்மளோட வெற்றியோட முதல் படி. முடியும்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அதுதான் நம்ம வெற்றியோட ஃபஸ்ட்டு படியாக இருக்கும். அதனால் அமௌண்ட்டு சின்னதோ பெருசோ ஒவ்வொரு மாதமும் சேமிங்க, ஒவ்வொரு நாளும் சேமிங்க. ஒவ்வொரு நாளும் சேமிக்கிறது டெய்லி டெய்லி உங்களோட சேமிப்பை பழக்கப்படுத்தும். மேலும் மேலும் உங்களோட சேமிப்பும் அதிகமாகும், சேமிக்கிற ஆர்வமும் அதிகமாகும். அடுத்ததாக வந்து சம்பாதிக்காமலே வந்து சேமிப்பது என்பது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாத்தியம். புத்திசாலித்தனமான பெண்கள் வந்து சம்பாதிக்காமல் ஹஸ்பண்ட் கொடுக்குற சேல் பணத்திலிருந்தே வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி சேமிப்பாங்க. அது எப்படி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதமும் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு வந்து மளிகை பொருள் வாங்குறதுக்கு மற்ற செலவுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அதில் எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். ஒரு மளிகை பொருள் வாங்கணும் அப்படின்னா அது எங்கே வாங்கினா எப்படி வாங்கினா நமக்கு வந்து சேமிப்பு அதிகப்படுத்தும் அப்படிங்கிறத யோசிங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணாலே வந்து நம்ம சம்பாதிக்காமல் நம்ம கொடுக்குற காசு, செலவுக்காக கொடுக்குற காசுலேயே வந்து நம்மளால் சேமிக்க முடியும். இதெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். பெண்கள் நாம் வந்து முடியும் அப்படின்னு நினச்சா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சாதிக்க முடியும். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து முயற்சி தான். எப்போதுமே ஒரு சின்ன முயற்சி தான் வந்து ஒரு பெரிய வெற்றிக்கு வந்து முதல் படி. அதனால் ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்னதாக மாற்றம், நம்ம பண்ணக்கூடிய மாற்றத்திலிருந்தே நம்மளால் நிறைய சேமிக்க முடியும். அடுத்ததாக வந்து டெய்லி டெய்லி இது வரைக்கும் சேமிப்பே பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்க, வீட்டில் நான் சம்பாதிக்கலை, வீட்டில் தான் ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களும் நீங்கள் பண்ணுற செலவுகள்லேருந்து டெய்லி டெய்லி சின்ன சின்னதாக ஒரு அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கு ஒதுக்க ட்ரை பண்ணுங்கள். நான் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் சொல்லியிருக்கேன். உங்களோட சேமிப்பை நீங்கள் ஒரு ரூபாயிலிருந்து கூட தொடங்கலாம். ஒரு ரூபா போடுங்க, இல்லை ரெண்டு ரூபா ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபான்னு வச்சுக்கோங்க, இல்லை மூணு ரூபான்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா நாலு ரூபா. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி அந்த அமௌண்ட்டை வந்து இப்போ ஒரு ரூபான்னா டெய்லி உங்களால் ஒரு ரூபா முடிஞ்சால் கண்டிப்பாக ஒரு ரூபா போட்டுடணும். இல்லை என்னால் இன்றைக்கி ஒரு ரூபா போட முடியும், நாளைக்கு ரெண்டு ரூபா கூட போடுவேன் அப்படின்னா உங்களால் ஒவ்வொரு நாளும் சில்லறையாக எவ்வளோ கிடைக்குதோ அதை சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு இது வந்து டெய்லி ஒரு ரூபா இல்லை ரெண்டு ரூபா காயினா, இல்லைன்னா ரெண்டு ரெண்டு ரூபா காயின் நாலு ரூபாயா, இல்லைன்னா அஞ்சு ரூபா காயினா, இந்த மாதிரி டெய்லி டெய்லி சேமிப்பை வந்து ஃபஸ்ட்டு பழக்கப்படுத்திக்கோங்க. சின்னதாக உங்களோட சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணி பழக்கப்படுத்திக்கோங்க. அந்த மாதிரி பழக்கப்படுத்துறது நாளடைவில் பழக்கமாகி இன்னும் நம்மளோட சேமிப்பை அதிகமாக்க வந்து முயற்சி நீங்களே செய்வீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கே வந்து ஒரு ஆர்வம் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.